வணக்கம், welcome to Pallandu Vazhga Health and Beauty Tips channel. நிறைய பேருக்கு தைராய்டு பிரச்சனை வந்து ஒரு பரம்பரை நோயா இருக்க வாய்ப்பு இருக்காங்கிற சந்தேகம் இருக்கும். அதற்கான முழுமையான விளக்கம் அளிக்க இருக்காங்க நம்ம இயற்கை மருத்துவர் டாக்டர் சங்கரி அவர்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்மளுடைய பல்லாண்டு வாழ்க்கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் மறக்காம பிரஸ் பண்ணிருங்க. அடுத்தடுத்த சூப்பரான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு.
Pallandu Vazhga சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். நான் இயற்கை மருத்துவர் சங்கரி. இப்போ தைராய்டு வந்து பரம்பரை நோயா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. ஸோ தைராய்டு வந்து பரம்பரை, இப்போ ஹைப்பரை பொறுத்தளவு அது ஒரு பரம்பரை நோய் தான். அது வந்து ஜெனட்டிக் காசஸ்னால அது ஒரு காசஸ். இப்போ மல்டி காசஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி கார்சினோஜெனிக் ஃபேக்டர் இருக்கலாம், அல்லது வந்து நம்ம எக்ஸ்போஸ்ட், நான் கார்சினோஜெனிக் ஃபேக்டர்னு சொன்னது வந்து நம்ம எக்ஸ்போஸ்ட் ஆகிறோம், கெமிக்கல் எக்ஸ்போஸ்ட் ஆகிறோம், சில ஃபேக்டர்ஸ்னால அது இன்ஃப்ளூயன்ஸ்ட் ஆகி கூட அந்த ஃபாலிகுலர் செல்ஸ்கள், அதாவது அந்த தைராய்டு ஹார்மோனை சுரக்கிற சுரப்பிகளில் அந்த ஃபாலிகுலர் சேஞ்சஸ் வரும்போது உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் வரும். ஸோ இது இருக்கலாம். அல்லது நான் சொன்ன மாதிரி உங்களோட பிரெயினில் அந்த பிட்யூட்ரி ஹைப்போதலாமஸில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து மரபு ரீதியாக அது வந்து தாக்கத்தை உண்டு பண்ணும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹைப்பரை பொறுத்தளவு வந்து கண்டிப்பாக வந்து பெரிய மரபு மரபு சார்ந்த விஷயம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் அந்த ஹைப்போவை பொறுத்த அளவு வந்து இது வந்து மரபு ரீதின்னு நம்ம சொல்லி எடுத்துக்க முடியாது. மரபு ரீதியான விஷயங்களை தவிர அயோடின் டெஃபிஷியன்சி, நம்ம அயோடின் அந்த ஃபாலிக்கல் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது, நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து அயோடினை வந்து எப்படி அயோடினாக மாற்றுது, இந்த மாதிரி விஷயங்கள்னால கூட அது வந்து ஒரு இதாகும். ஸோ பரம்பரை நோயின்றது வந்து இருக்குது. இது வந்து தைராய்டுன்றது ஒரு பரம்பரை. அப்போ நம்ம வந்து அதை வந்து முன்னாலேயே வந்து இப்போ அம்மாவுக்கு இருக்குது, அது பாட்டிக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை முறையான சிகிச்சை, அல்லது உங்கள் அக்காவுக்கோ உங்கள் தங்கச்சிக்கோ இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கும் வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியாது. ஆனால் யாருக்காவது குடும்பத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் முன்னாலேயே வந்து ஒரு டயக்னோசிஸ் பண்ணி, அதாவது உங்கள் சிம்டம்ஸ் வச்சு நீங்கள் முதல்ல பண்ணுங்க. இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு சிம்டம்ஸ் ஏதாவது தெரியுது, அதாவது கழுத்தில் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு, நீங்கள் இரகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் உங்களுக்கு சேஞ்ச் தெரிஞ்சிச்சுன்னா மட்டும் நீங்கள் போய் ஒரு மருத்துவரையோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். இது மரபு ரீதியான விஷயம் அப்படிங்கிறதுனால பயப்பட வேணாம். நிறைய நோய்கள் வந்து இப்போ மரபு ரீதியான தாக்கத்தை வந்து உண்டு பண்ணுது. இது மரபு ரீதியாக மட்டும்தான் வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. இருக்கு. ஆனால் வந்து நீங்கள் ஏர்லியராக டயக்னோஸ் பண்ண, அம்மாவுக்கு இருக்குது நீங்கள் வரும்னா உங்களுக்கு ஏர்லியராகவே நீங்கள் அதை கண்டுபிடிச்சி அதுக்காக சிகிச்சைகள் ஆரம்பிச்சுக்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.